அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி வைகாசி 30, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் June 13, 2025. இன்று கீழ் நோக்கினால் கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று இரவு 11:36 வரை பூராடம், பின்பு உத்திராடம். திதி இன்று பிற்பகல் 3:26 வரை துவாதிசை, பின்பு திதி திசை. யோகம் வந்து சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் ரோகிணி மிருகசிஷ்டம். ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபம் மிதுனம். சந்திராஷ்டிரம் பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இன்று இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம் மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்து கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடிதா பார்த்தா வண்டியை எடுக்கணும், கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா கண்டிப்பாக சந்திராஷ்டிரம் அது வேலையை செய்யும். நல்ல நேரம் காலை 12:30 டு 1:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 டு 2:30, மாலை 6:30 டு 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமணி தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைச்சா சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பயன்படுத்தினா சிறப்பு, குழந்தை பாக்கியம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. ராவுகாலம் காலை 10:30 டு 12, யமகண்டம் மாலை 3 டு 4:30, குளிகை காலை 7:30 டு 9. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த குளிகை டைமில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. எது செய்தாலும் அது பின்விளைவுகள் தீவினையாக இருக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. சூலம் வந்து மேற்கு. சூலம்னா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கேற்றுறது. கோயிலுக்கு சென்றால் இன்று மேற்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். கற்பூரம் இருந்தாலும் விளக்கா இருந்தாலும் நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.